கிட்டத்தட்ட 22 வருஷமாக இவங்கெல்லாம் பிள்ளைகள்லாம் சேர்ந்து எல்லாம் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விழா கிட்டத்தட்ட ஒரு 50, 55, 60 வருஷத்துக்கு முன்னாடி திருவங்காட்டங்க அவங்க நடத்துனாங்க இந்த விழாவை. அந்த விழா நடத்துக்கும் போது நான் ஆச்சாரியர்கள்லாம் கூட இங்கே வந்திருக்கேன். திருவிமலை சின்ன செட்டு வாய்ச்சாங்க. எனக்கு அப்படி அந்த காலத்தில் இந்த விழா ரொம்ப சிறப்பாக இதே திருவங்காட்டில் திருவங்காட்டண்ண தலைமையில் நடந்துக்கிட்டு இருந்த இந்த விழா இது வந்து அருணகிரிநாதர் விழா அப்படிங்கும்போது இந்த விழாவை வந்து திருவண்ணாமலையில் திருவங்காட்டண்ணன் தலைமையில் தான் ரொம்ப நாள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு முதல்ல. அதுக்கப்புறம் வண்டிகாத்தரண்ணா அவங்க இந்த திருவண்ணாமலையில் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பொதுவாக இந்த அருணகிரிநாதர் விழா தான் இந்த விழா. இந்த அருணகிரிநாதர் விழாவுக்கும் இந்த தவிலுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. கிட்டத்தட்ட இந்த அருணகிரிநாதர் திருப்புகழ் 12 திருப்புகழில் தவில்ங்கிற பேர் வருது. 12 திருப்புகழில் தவில் அப்படிங்கிற பேர். இப்போ நம்ம எல்லாருமே தவில்ன்ட்டு சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த அருணகிரிநாதர் திருப்புகள்லேருந்து எடுத்த வார்த்தை தான் அந்த தவில்ங்கிறது. அதை தான் இன்ன வரைக்கும் நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முதல்ல தவில்ங்கிற பேர் இல்லை, எப்படி உண்டாச்சுன்ட்டு வேறு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அவர் அருணகிரிநாதர் திருப்புகழில் 12 திருப்புகழில் இவரோட தவில்ங்கிற பேர் வருது. அது ஒரு பெரிய ஒரு இதுக்கு அதுக்கு அவ்வளோ பெரிய தொடர்பு இருக்குது அந்த அரணி. அதனால் அந்த இசை விழா மேல்மேலும் இந்த தம்பி ராமநாதனும் யுவராஜும் ரொம்ப சிறப்பாக வாய்ச்சாங்க. பாபு சொல்ல வேண்டியதில்லை, பிள்ளைங்கள்லாம் எல்லோரும் வந்து சிறப்பாக. அதிலே திருப்பங்கூர் பிள்ளை வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே இது மாதிரி வருஷா வருஷம் இந்த விழா சிறப்பாக எல்லாரும் இருந்து அமோகமாக நடத்தணுன்ட்டு அருணகிரிநாதர் வேண்டி வணக்கம்.